ஹலோ கேப்டன், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து எப்படி ரெஃபர் பண்ணுறது, அது மூலமாக நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து Rapido ஓட்டுறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து லெஃப்டில் இருக்கிற மெனுவை வந்து கிளிக் பண்ணால் அப்படின்னா கீழே வந்து இன்வைட் ஃப்ரெண்டுன்னு இருக்கும். ஸோ தமிழில் வந்து நண் நண்பர்களை பரிந்துரை அப்படின்னு இருக்கும், சரிங்களா? அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோ ரெஃபரல், பைக் ரெஃபரல்னு காமிச்சு கீழே வந்து ரெஃபர் ஃப்ரெண்டுன்னு இருக்கும். அதாவது தமிழில் வந்து நண்ப நண்பர்களை பரிந்துரைன்னு எல்லோ கலரில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மெசேஜ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே காமிக்கும். ஸோ நீங்கள் வந்து எது மூலமாக நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறீங்களோ இன்வைட் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் மூலமாக பண்ணுறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாக கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து அந்த லிங்கை ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ அவங்க வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அவங்க வந்து ப்ளே ஸ்டோர்லேயோ இல்லைன்னா ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி வந்து அட்டாச் பண்ணியிருந்தாலோ வந்து உங்களுக்கு வந்து ரெஃபரல் வந்து ஆட் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து புதுசாக வந்து அட்டாச் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ணுறதா இருந்துச்சின்னா நீங்கள் உங்கள் லிங்க்கை ஷேர் பண்ணி அவர் அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இன்ஸ்டால் பண்ணி மொபைல் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்கும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டா கொடுத்து ஆக்டிவேஷன் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரைடு எடுக்கணும். ரைடு எடுக்காமல் வந்து உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகாது. ஸோ ரைடு எடுக்கணும். ஸோ அது வந்து எப்படி ஆட் ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் ஆக்டிவேஷன் ஆனதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து மூணு ரைடு கம்ப்ளீட், மூணு நாளில் வந்து மூணு ரைடு கம்ப்ளீட் பண்ணணும். மூணு நாளில் மூணு ரைடு கம்ப்ளீட் பண்ணால் அப்படின்னா உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா ஃபஸ்ட்டு ஆட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பத்து நாளில் பதினஞ்சு ரைடு கம்ப்ளீட் பண்ணணும். பத்து நாளில் பதினஞ்சு ரைடு கம்ப்ளீட் பண்ணால் மீதி இருக்கிற முந்நூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கு வேல வேலெட்டில் ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரெஃபரல் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா மேலே வந்து டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்குள்ளே வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணணும். இப்போ வந்து ஜூலை ஒன்றுலேருந்து ஜூலை பதினஞ்சு வரைக்கும் வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்குள்ளே வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெஃபரல் ஆட் ஆகும். இப்போ வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணவங்க வந்து ஆட் ஆகிருக்கான்னு நம்ம வந்து எப்படி செக் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ண பேஜ்லேயே வந்து மேலே டோட்டல் ஏர்னிங்ஸ்ன்னு இருக்கும். அந்த டோட்டல் ஏர்னிங்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ண உங்கள் நேம்லாம் வந்து காமிக்கும், சரிங்களா? ஸோ அந்த நேம் வந்து யாரெல்லாம் வந்து ரைட் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து ரைட் கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு நீங்கள் அந்த நேமை கிளிக் பண்ணி வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு பர்சன் வந்து ரைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு அப்படின்னா அந்த பர்சனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த மாதிரி காமிக்கும். அதாவது அவங்க வந்து ரைடு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, எல்லாமே டிக்கில் காமிக்கும், பச்சை கலரில் காமிக்கும். ஸோ அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வேலெட்டில் ஆட் ஆயிரும். அதே வந்து இன்னொரு பர்சன் வந்து ரைடு கம்ப்ளீட் பண்ணலை, ஸோ ரைட் கம்ப்ளீட் பண்ணலை, இன்கம்ப்ளீட்டில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் எதுவுமே வந்து வேலெட்டில் ஆட் ஆகாது, சரிங்களா? இந்த மாதிரி ரெட் கலரில் தான் உங்களுக்கு காமிக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே கேப்டன், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ஃப்ரெண்டையும் வந்து Rapido-வில் ரெஃபர் பண்ணி ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணிக்கோங்க. மேலும் Rapido-க்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். சேஃபாக ரைடு என்னங்க. Thank you captain.